ஆப்பிரிக்க கண்டத்திலுள்ள போட்ஸ்வானா உலகிலேயே அதிகம் யானைகள் உள்ள நாடு. ஒரு லட்சத்து முப்பதாயிரத்திற்கு மேல் இங்கு யானைகள் உள்ளன. இந்நிலையில் அந்நாட்டின் ஒக்கவாங்கோ டெல்டா பகுதியில் உள்ள காடுகளில் முன்னூற்றி ஐம்பது யானைகள் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதை விலங்குகள் நல ஆர்வலர்கள் கண்டறிந்துள்ளனர். யானைகள் எப்படி உயிரிழந்துள்ளன என்பது குறித்து இதுவரை உறுதியான தகவல் இல்லை. ஆனால் உயிரிழந்துள்ள யானைகளின் தந்தங்கள் வெட்டி எடுக்கப்படவில்லை என்பதால் இவை வேட்டையாடப்படவில்லை என்று உறுதியாக தெரிகிறது. பெரும்பாலான யானைகள் தலையை நிலத்தை நோக்கி பார்த்தபடி பலியாகியுள்ளதை புகைப்பட ஆதாரங்கள் விளக்குகின்றன. வானிலிருந்து வீடியோ மூலமாக யானைகளின் நிகழ்வுகளை படம் பிடித்தபோது ஒரு திடுக்கிடும் உண்மை வெளியானது. சில யானைகள் உடல்நிலை மோசமான நிலையில் ஒரே பகுதியை தொடர்ந்து சுற்றிக் கொண்டே இருந்ததாகவும் பிறகு அப்படியே மயங்கி விழுந்து உயிரிழந்ததாகவும் வீடியோ ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. ஏன் அப்படி தங்கள் பாதையை மாற்ற முடியாமல் ஒரே இடத்தை சுற்றி வந்து விழுந்து பலியாகின்றன என்பது புரியாத புதிராக உள்ளது. நரம்பியல் நோய் பாதிப்பு இருந்தால்தான் இதுபோன்று நடக்கும் என்கிறார்கள் அறிவியலாளர்கள். போட்ஸ்வானா உலகின் மிக ஏழ்மையான நாடுகளில் ஒன்றிலிருந்து மேல் நடுத்தர வருமானம் கொண்ட நாடாக தன்னை மாற்றிக்கொண்டது. பொருளாதார வளர்ச்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரை ஆண்டுக்கு சராசரியாக ஒன்பது சதவிகிதமாக இருந்தது. மற்ற ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஒப்பிடும்போது போட்ஸ்வானா அதிக பொருளாதார சுதந்திரத்தை கொண்டுள்ளது. போட்ஸ்வானாவில் இயங்கும் மிகப்பெரிய வைரச் சுரங்க நிறுவனமான டெப்ஸ்வானா ஐம்பது சதவிகிதம் அரசாங்கத்திற்கு சொந்தமானது. கனிமத் தொழில் அனைத்து அரசாங்க வருவாயில் நாற்பது சதவிகிதத்தை வழங்குகிறது. சுரங்கம் மற்றும் சுற்றுலா மூலம் பொருளாதார பலம் பெற்றுள்ள போட்ஸ்வானாவில் சுற்றி பார்க்க ஏராளமான இடங்கள் உள்ளன. மக்காடிகாடி பான் கிழக்கு போட்ஸ்வானாவின் வறண்ட சவானாவின் நடுவில் அமைந்துள்ள ஒரு உப்பு பான். உலகின் மிகப்பெரிய உப்பு அடுக்குகளைக் கொண்ட இது ஒரு காலத்தில் சுவிட்சர்லாந்தை விட பெரிய பரப்பளவை கொண்டிருந்தது. மக்காடிகாடியில் மூன்று பெரிய பான்கள் உள்ளன.
சுவா பான், நக்சாய் பான் மற்றும் என்ட்வெட்வே பான். சோடியம் குளோரைடு பிரதான அங்கமாக இருந்தாலும் sodium carbonate, sodium bicarbonate, sodium sulphate மற்றும் சிறிய அளவு பொட்டாசியம் குளோரைடு போன்ற பல உப்புகள் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. மக்காடிகடி கேம் ரிசர்வ் எங்சாய் பான்ஸ் தேசிய பூங்காவில் ஏராளமான வன விலங்குகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. கபோரோன் என்பது போட்ஸ்வானாவின் தலைநகரம். உள்ளூர்வாசிகள் பெரும்பாலும் நகரத்தை ஜிசி அல்லது மோட்சே மிஷாட்டே என்று குறிப்பிடுகின்றனர். இந்த நகரம் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து பத்து மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் அருகிலுள்ள நிலத்தை கட்டுப்படுத்திய த்லோக்வா பழங்குடியினரின் தலைமை கபோரோனின் பெயரால் கபோரோன் நகரம் அழைக்கப்படுகிறது. இது பழங்குடியினரின் தொடர்பை கொண்டிருக்கவில்லை என்பதாலும் நன்னீர் அருகாமையில் இருந்ததாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளின் நடுப்பகுதியில் பெச்வானாலாந்து பாதுகாப்பகம் சுதந்திர நாடாக மாறியபோது இந்த நகரம் தலைநகரமானது. நகரின் மையப்பகுதியானது மெயின் மால் என்று அழைக்கப்படும் வணிக வளாகங்களின் ஒரு நீண்ட பகுதியாகும். அதன் கிழக்கே அரசாங்க அலுவலகங்களின் அரைவட்ட வடிவ பகுதி உள்ளது. பங்குச் சந்தையும் தேசிய அருங்காட்சியகமும் கலைக்கூடமும் போட்ஸ்வானா பல்கலைக்கழகத்தின் முக்கிய வளாகமும் மெயின் மாலுக்கு அருகில் அமைந்துள்ளது. போட்ஸ்வானா சஃபாரி சுற்றுப்பயணங்களுக்கான தொடக்க புள்ளியாக இருக்கிறது கபோரோன். கசானே என்பது போட்ஸ்வானாவில் உள்ள ஒரு நகரம். ஆப்பிரிக்காவின் நான்கு மூலைகள் ஜிம்பாப்வே, ஜாம்பியா, நமீபியா மற்றும் போட்ஸ்வானா சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. கசானே போட்ஸ்வானாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. சாலை மூலமாகவும் விமான போக்குவரத்து மூலமாகவும் இதை அடையலாம். கசானேயின் இருப்பிடம் ஒரு ஆற்றங்கரை வனப்பகுதியில் உள்ளது. இரண்டு பெரிய ஆப்பிரிக்க நதிகளான ஜாம்பேசி மற்றும் சோபே நதி இங்கு சந்திக்கின்றன.
புகழ்பெற்ற சோப் தேசிய பூங்கா அழகிய உல்லாச பயணமாக உள்ளது. கசானே விக்டோரியா நீர்வீழ்ச்சி உல்லாச பயணிகளை மகிழ்விக்கும் இடமாக செயல்படுகிறது. கேம் டிரைவ்கள், சுற்றி பார்த்தல், கலாச்சார சுற்றுப்பயணங்கள் மற்றும் நதி பயணங்கள் ஆகியவை கசானேயில் உள்ள செயல்பாடுகளில் அடங்கும். போட்ஸ்வானாவில் உள்ள மக்களின் உணவு மற்ற தென்னாப்பிரிக்க நாடுகளைப் போலவே உள்ளது. மாட்டிறைச்சி, ஆடு போன்ற இறைச்சிகள் பொதுவானவை. போட்ஸ்வானாவின் தேசிய உணவு செஸ்வா என்று அழைக்கப்படுகிறது. இது தடிமனான பொலண்டா அல்லது பாப் மீது பரிமாறப்படும் இறைச்சி குண்டு ஆகும். வெங்காயம், மிளகு சேர்த்து வேக வைத்த இறைச்சி மூலம் குண்டு தயாரிக்கப்படுகிறது. வேறு எதையும் சேர்ப்பது விதிமீறலாக கருதப்படுகிறது. இறைச்சியை இரண்டு மணி நேரம் வேக வைத்தவுடன் அது துண்டாக்கப்பட்டு உப்புடன் அரைக்கப்படுகிறது. மொரோக்கோ என்று அழைக்கப்படும் இலையில் தடிமனான சோள உணவு வைக்கப்பட்டு அதன் மேல் பரிமாறப்படுகிறது. வெட்கோக் ஆப்பிரிக்கான்ஸ் மொழியில் கொழுப்பு கேக் என்று பொருள்படும். இது வறுத்த ரொட்டி ரோல் ஆகும். இது வெளியில் மிருதுவாகவும் உள்ளே மிகவும் மென்மையாகவும் இருக்கும். ஜாம் அல்லது சீஸுடன் எந்த நேரத்திலும் சிற்றுண்டியாக பரிமாறலாம். தென்னாப்பிரிக்க ஸ்லோபி ஜோவை போல உருளைக்கிழங்கு, தக்காளி, கேரட், பட்டாணி ஆகியவற்றை மாட்டிறைச்சியுடன் வறுத்து உள்ளே நிரப்பி பரிமாறலாம். டிகோபே என்பது பீன்ஸ், சோளம், சாம்ப் போன்ற முழு தானியங்களுடன் கலந்து குறைந்த வெப்பத்தில் சமைக்கப்படுகிறது. இதை இறைச்சியுடன் பரிமாறலாம் அல்லது தனியாகவும் சாப்பிடலாம். திருமணம் மற்றும் இறுதிச் சடங்குகளின் போதும் டிகோபே பரிமாறப்படுகிறது.